வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கங்க.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த வாரம் பரவாயில்லைங்க, ஏதோ மழை இருந்தால் சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார் தான். ஃபஸ்ட்டு காலையிலேருந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. அப்புறம்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல நல்ல மாடாக எடுத்துருக்குறோம்.
எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா இந்த வாரம்?
இன்றைக்கி ஒரு பதினாலு, இதில் ஒரு பன்னெண்டு, இருபத்தாறு மாடு எடுத்துருக்கு.
இருபத்தாறு மாடு.
ஆமாம்.
ஆ, நேற்றுலாம் செம மழைங்களா?
ஆ ஆமாம், நைட்டு கொஞ்சம் மழை கம்மியாக இருந்துச்சுங்க பகலில். நைட்டில் அன்டைமில் நல்லா மழை பெஞ்சிருச்சு.
ஆ, எல்லாமே எந்த மாதிரி பட்ஜெட்டில் எந்த மாதிரி ரகங்கள் பால் கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்க?
அதெல்லாம் ஒரு ஐம்பத்தி ஒரு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து லட்சம் லட்சத்துக்கு மேலே முடியும் எடுத்துருக்கு.
ஆ, எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்க?
அதெல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுக்கு மேலே கறக்க வரி நல்லா எடுத்துருக்கு.
எல்லாமே கண்ணு மாடு தான் அதிகமாக எடுத்து கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ இந்த வாட்டி கண்ணு மாடு ஓரளவுக்கு கிடச்சிருக்குது. சென மாடு எடுத்திருக்கோம். சில கஸ்டமருக்கு இன்னும் மாடு எடுக்கலை.
ஆ, இல்லை கஸ்டமருங்களாம் இப்போ வந்துட்டு எல்லாமே முன்னாடி வாங்கின பழைய கஸ்டமர்ஸே தான் திரும்பி வந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம், நம்மக்கிட்ட எப்பயுமே பழைய கஸ்டமர் ரிப்பீட் ரிப்பீட் தான் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், பழைய கஸ்டமர் ரிப்பீட் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் புது கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, வந்துக்கிட்டு தான்
ஏன்னா ஊர் ரெகுலராக அதே ஊர் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குன்றப்ப அவங்க சொல்லி வந்திருப்பாங்க.
இல்லை சொல்லி வராங்க. அப்புறம் பழைய கஸ்டமர் நம்ம இன்றைக்கி வந்ததெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னே வாங்கின கஸ்டமரு, ஆறு மாதத்துக்கு முன்னே வாங்கின கஸ்டமரு அதெல்லாம் வராங்க, தெரியும். அப்போ நமக்கு கொடுக்குற மாதிரி கேரண்டியாக கற கற பால் கறக்குது, அதனால் நம்மளை தேடி வராங்க. வந்து சொல்கிறாங்கல்ல, ஆனால் போன தாட்டி வாங்கி கொடுத்தீங்க பரவாயில்ல, சொன்னதுக்கு மேலே கறக்குதுன்னா சொன்ன அளவுக்கு கரெக்டாக நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே அளவு கறக்குது. ஒவ்வொன்றும் சொன்னதுக்கு மேலே கறக்குது, ஒவ்வொன்றும் ஒன்று ரெண்டு கம்மியும் கறக்குது, அதையும் சொல்கிறாங்க. நிறைய குறை எல்லாமே ஏற்றுக்கணுமில்ல.
அப்போ தான் நம்பிக்கை, அவங்க நம்பிக்கையை காப்பாற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நம்ம நிறைய குறை எல்லாமே ஏற்றுனா தானே சொல்ல முடியும். எல்லாமே நம்ம ப்ளஸ்ஸாகவே சொன்னால் என்ன பண்ணுறது, மைனஸும் சொன்னால் தானே நம்ம அந்த இது ரெடி பண்ணிக்க முடியும்.
ஆமாங்க. ஏன்னா வந்த கஸ்டமர் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி குறை இருந்துச்சுன்னா குறைன்னு சொல்லிடுறீங்க, நேரம் இருந்துச்சுன்னா ஓகே இது இந்த அளவுக்கு கறக்கும்பா, அவங்க இருபது கொடுத்தாலும் பதினெட்டு வரைக்கும் கேரண்டி அப்படின்னு சொல்கிறீங்க ஓப்பனாக.
ஆமாம். ஆ ஆமாம். ம் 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 அதுதான் எனக்கு நம்ம ஓப்பனாக சொல்கிறது.
இந்த மாதிரி ஓப்பனாக சொல்கிறது தான் கஸ்டமருடைய ஃபீட்பேக்காக இருக்குது.
ஒரு விதத்தில் வியாபாரத்தில் ஒவ்வொன்றும் மைனஸ் ஆகும். நம்ம அதெல்லாம் மைனஸு ப்ளஸ் எல்லாம் பார்க்கறதில்ல. அது எப்படி நினச்சாலும் சரி, நமக்கு உண்டானது ஓப்பன் டாக்குன்னு நம்ம சொல்லிடுவோம். அது இவ்வளோனா இவ்வளோ தான். அது இப்போ அந்த பசங்க வாங்கினாங்க, பெரிய பெரிய கறவை மாடு. ஆனால் எவ்வளோ என்ன தீனி போடணும் ஏறு போடணும்னு கேட்டாங்க. நம்ம இதைத்தான் போடணும்னு நம்ம சொல்லியிருந்தால் அந்த பசங்க தெரியும். நீ என்னப்பா போடுறேன்னு கேட்டால் பசங்க என்ன சொன்னாங்க, குச்சிக்கிழங்கு திப்பி, மக்காச்சோளம் திப்பி, பீர் வேஸ்ட் திப்பி, அப்புறம் தவிடு போடுவாங்கண்ணாங்கிறான். அதை போட்டால் எப்படி பெருங்கறவை மாடு பால் கறக்க முடியும்? இன்றைக்கி லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கின மாட்டையெல்லாம் போய் அதை போட்டால் மாடு பால் கறக்குமா?
இல்லை
நம்ம அதை கேட்ட கடி தான் அது விஷயம் தெரிஞ்சுது. நம்ம அதை சொ கேட்டு சொல்லாம விட்டுட்டோம்னா இன்றைக்கி போனால் அதே தப்பு தான் அந்த பெரிய மாட்டுக்கு பண்ணியிருப்பாங்க. பால் அப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பால் குறைஞ்சிரும், மாடு இழைச்சி போயிடும். அப்புறம் போய் ஈரோட்டில் மாடு வாங்கிட்டு வந்து வீணாக போச்சும்பாங்க. ஃபஸ்ட்டு மாடு வாங்குறது பெருசு இல்லை, மாடு பக்குவம் பண்ண தெரியுமா, தீனி போட தெரியுமா, பராமரிக்க தெரியுமா, நல்லா தெரிஞ்சுக்கணும். நூறு பர்சன்ட் மாடு வாங்கி கொடுத்தவனே நூறு பர்சன்ட் கடவுள் இல்லை. இவ்வளோன்னா இவ்வளோதான்.
இல்லை, ஐம்பது பர்சன்ட் மட்டும்தான் வாங்கி கொடுத்தவங்களுக்கு ஆகும் பராமரிப்பு.
ஒரு அனுபவத்தில் தெளிவில் வாங்குங்க. மீதியெல்லாம் நீங்கள் பக்குவம் பண்ணதான், ஒன்றுமே இல்லாத உருவாக்குறது தான் அந்த பணக்காரோட திறமை. இன்றைக்கி அஞ்சு லிட்டரு கறக்கிற மாட்டை வாங்கி ஏழு லிட்டரு கறக்க வைக்கிற ஆளுகளும் இருக்குது. அதனால் அதெல்லாம் பக்குவம் பண்ணுறவங்க கையை பொறுத்து தான் இருக்குது.
ஆமாம்.
சும்மா மாட்டுக்காரர் இருபது லிட்டரு கறக்குன்னு வாங்கி கொடுத்தாரு, ஓப்ப என்ன இவ்வளோ தான் கறக்குதுன்னு சொன்னால் என்ன பண்ணணும்? நம்ம என்ன ஒவ்வொரு வீடாக போய் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்?
ம்.
பராமரிப்பு என்ன பண்ணல, ஃபோன் பண்ணி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஏங்க என்ன தீனி போட்டீங்க, என்ன எவ்வளோ எவ்வளோ அளவு கொடுத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்க முடியும். அதனால் நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லை.
அண்ணா, இந்த வார சந்தையில் நீங்கள் எல்லாம் மாடு அது இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ
கருங்கல்பாளையம் வியாழக்கிழமை. சார், வெள்ளிக்கிழமை எங்கண்ணா பிளான் பண்ணியிருக்கீங்க?
நம்ம அடுத்த வெள்ளிக்கிழமை வளர்ப்பு கன்று ஹெச்எஃப்ல இப்போ நம்ம இன்றைக்கி பெரிய பெரிய மாடு வாங்கின வேறிய வளர்ப்பு கன்று, சென ஊசி வைக்கிற வேறு கன்றுங்க, சின்ன கன்று, ஆவரேஜ் ஒரு பாஞ்சு இருபது அதெல்லாம் ஹெச்எஃப் ப்ரீடில் வாங்கி கொடுக்குறது.
வளர்ப்பு கண்ணுங்க
இப்போ அந்த கண்ணெல்லாம் இருக்குது இல்லை, அந்த மாடெல்லாம் இருக்குல்ல, அது விட ஹெவி சைஸில் டாப் குவாலிட்டியான கன்றுங்க எடுத்து தரோம். எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
என்ன ரேஞ்சில் கிடைக்குங்கண்ணா?
கண்ணை பொறுத்தளவுக்கு ப்ரீடை பொறுத்து தான் விலை. கன்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பதுலேருந்து ஊசி வைக்கிற வேறு கன்று முப்பத்தஞ்சு நாற்பதுலேருந்து எழுபது ரூபா முடியும் இருக்குது கன்று. மேக்ஸிமம் ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு டாப் குவாலிட்டியான கன்று எடுக்கலாம்.
அதான் கரெக்டாக கொண்டு போய் ஊசி போடுற மாதிரி.
நாளைக்கெல்லாம் ப ஊசி ஊசி ஆமாம் ஊசி வைக்கிற மாதிரி போனால் அந்த அதே மாதத்தில் ஊசி வச்சோம்னா ஒரே எட்டு மாதம் பத்து மா ஒம்பது மாதத்துல அந்த கன்று விற்றோம்னா குறைஞ்சது ஒன்று இருபது ஒன்று முப்பதுக்கு விற்கும்.
ஆ. ம்.
ஒரு ஐம்பதாயிரம் இன்றைக்கி முதல் போட்டோம்னா பத்து மாதத்துல ஒரு எழுபது எண்பதாயிரம் லாபம், எழுபதாயிரம் கேரண்டியாக லாபம் பார்க்கலாம். பக்குவம் பண்ணினால். சும்மா மாட்டை வாங்கி கட்டிட்டு எழுபதாயிரம் லாபம் கிடைக்காது, பக்குவம் பண்ணால் கிடைக்கும்.
பக்குவம் பண்ண எல்லாமே அந்த ஹெச்எஃப் ரகங்கள் இது கன்று தான் சொல்கிறீங்க.
ஆ
ஏன்னாக்கா இப்போ வந்துட்டு சில ஏரியாங்களில் வந்துட்டு வெயில் அதிகமாக இருக்கிறதால வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிற ஏரியாவுக்கு அந்த மாதிரி மாடுகள் செட் ஆகாது.
இல்லை நமக்கு தெரியும், அதில் இங்கே க கண்ணெல்லாம் எல்லாமே வருது. நீங்கள் பாங்கு பார்க்குற ஆளாக இருந்தால் குவாலிட்டியான கன்று எடுக்கலாம், இல்லை வெயில் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கன்று எடுத்து தரலாம். எதுவுமே எல்லாம் ஒன்று தான்.
எல்லா விதமாகவும் நீங்கள் எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் போட்டுற யாராவது கண்ணுங்க வேணும் அப்படின்னாக்கா கால் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வரேன்னா முன்னாலே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அப்படி வெளியே தெரியலன்னா நேராக ஈரோடு வந்துடுங்க.
காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துடுங்க. முன்னாலேயே எனக்கு புதன்கிழமையாக வாட்ஸ் வியாழக்கிழமை புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை சாயங்காலம் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணி விட்ருங்க, நான் வந்துடுவேன். இல்லைன்னா காலையில் ஈரோடு வந்துட்டு கூட எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஒரு ஆறு மணி ஆறரைக்கெல்லாம் ஃபோன் பண்ணிவிட்டுங்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்குவேன். கண்ணுக்குட்டி வாங்கிக்கலாம்.
சந்தை இல்லாமல் நம்மக்கிட்ட கன்றுக்குட்டிங்க வச்சுருக்கீங்களா?
ஆ நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் விலை எச்சில் இருக்குது. விலை எச்சு இருந்தாலும் எனக்கு தரமான பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். வேணுன்னா வாங்க பார்த்து. என்கிட்ட ஒரு கன்று நிறைய கன்று எடுத்திருக்கேன். கொடுக்குற ஐடியா இருந்தால் நான் ஒன்றா கொடுப்பேன். எல்லாத்துக்கும் கொடுப்பேன்னு சொல்ல முடியாது. அதாட்ட கன்று டாப்பான கன்று இருக்குது, வாங்கி தரேன்.
சரிங்க. பண்ணையிலையும் அது இல்லாமல் பண்ணையிலையும் போயிட்டு வாங்கி தந்துருக்கீங்க.
ஆ பண்ணையில் வெள்ளிக்கிழமை வாங்க, செவ்வாய்க்கிழமை வாங்க, வாங்கி செவ்வாய்க்கிழமை மதியானத்துக்கு மேலே வந்தாலும் வாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை வந்தாலும் வாங்கிக்கலாம், புதன்கிழமை வாங்கிக்கலாம். கன்றுக்குட்டி மூணு நாள்லேயும் கன்றுக்குட்டி வாங்கிக்கலாம். மாடு வாங்கினா வெள்ளி வியாழக்கிழமை ஈரோடு வந்துடுங்க, வியாழக்கிழமையும் வாங்கிக்கலாம். எனக்கு புதன்கிழமை ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. இல்லை இடையில வேணுனாலும் செ செவ்வாய் புதன் அதில் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை மாடு வாங்கிக்கலாம், பண்ணையிலே போய் வாங்கிக்கலாம்.